ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli யிலிருந்து tirunelveli யிலிருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் இருக்குங்க tirunelveli யிலேருந்து. இதுவே நீங்கள் வந்து ஃபோர் வே வழியாக, அதாவது ஸ்டேட் ஹைவே வழியாகவும் நீங்கள் வரலாம். அப்படிங்கும்போது கூட ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் அதிகமாகும். ஆனால் இது வந்து ஸ்ரீவைகுண்டம் தாலுகாக்குள்ளே வந்தோம். tirunelveli யினுடைய பார்டரு தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஸ்டார்டிங். பட் tirunelveli யிலேருந்து பதினாலு கிலோமீட்டர் தான். நல்ல ஒரு இடம், நூறு ஏக்கர் இருக்குங்க. இந்த நூறு ஏக்கர் வந்து நீங்கள் ஒரு இருபது ஏக்கர் அதிகமாக வேணும்னா இருபது ஏக்கர் கூட நீங்கள் அதிகமாக எடுத்துடலாம். மூணே மூணு கையெழுத்து தான். பஸ் ரோட்டிலிருந்து அஞ்சூறு மீட்டர் மண் ரோடு. உங்களுக்கு நான் காமிச்சேன் ஃபஸ்ட்டில் மண் ரோடு. அந்த மண் ரோடில் நம்ம வர வேண்டியிருக்கும். ஒரு வாட்ச்மேன் ரூம் ஒன்று உண்டு. மண் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கிங்க, நல்ல செம்மண்ணாக இருக்கும். விவசாயத்துக்கு பெஸ்ட்டு நிலங்க. பக்கத்துலலாம் நல்ல தோட்டம் இருக்குது. விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு இடம். தாமிரபரணி ஆறு, ரெண்டு ஆறு வருதுங்க. அதாவது கிளை ஆறு ஒன்று வருது, மெயின் ஆறு ஒன்று வருது. தாமிரபரணி கிளை ஆறு அதுவும் பெரிய ஆறு தான். அது வந்து ஒன்று ஒன்னே கால் கிலோமீட்டருக்குள்ள இருக்குங்க. ஒன்னே கால் கிலோமீட்டர். இதுவே வந்து மெயின் தாமிரபரணி பெரிய ஆறு, அது வந்து மூணா மூணு கிலோமீட்டரில் இருக்குது. இப்படி ரெண்டு தாமிரபரணி மெயின் ஆறும் கிளை ஆறுமாக மிக அருகிலேயே போகிறதுனால உங்களுக்கு தண்ணி நல்ல நிலத்தடி நீர் இருக்கும். போர் போட்டாலும் உங்களுக்கு தண்ணி நல்லா இருக்கும். கிணறு அடித்தாலும் உங்களுக்கு தண்ணி தண்ணி நல்லா இருக்கும். இந்த இடத்தோட பின்பகுதியில் ஒரு மங்கம்மா சாலை ஜாயிண்ட் ஆகிறதா சொல்றாங்க. அது வந்து ஆக்சுவலி வந்து காரசேரியிலிருந்தும் வரலாம். செய்துங்கநல்லூர் ஸ்டேட் ஹைவே, அது திருச்செந்தூர் போடிய ரோடு, tirunelveli யிலேருந்து செய்துங்கநல்லூர் வந்து அதுலேருந்து நீங்கள் கட் பண்ணி மங்கம்மா சாலை வழியாகவும் பின் வழியாக வரலாம். மெயினில் வரதா இருந்தால் காரசேரி இந்த இடம் இருக்கிறது, காரசேரியில் இருக்குது. கையெழுத்து பார்த்தீங்கன்னா அதான் ரொம்ப ஈஸியாக முடியுங்க. மூணு கையெழுத்து எல்லாம் ஒரே ஃபேமிலிக்குள்ளே, அதனால் ப்ராப்ளம் இல்லாமல் இது வந்து ரொம்ப ஈஸியாக முடியக்கூடிய கண்டிஷனில் இருக்குது.
மற்றபடி உங்களுக்கு வந்து விவசாயம் செய்வதற்கும் சரி, வேறு எந்த காரியமாக இருந்தாலும் ஒரு காலேஜ் கட்ட எல்லாத்துக்குமே தகுதியான இடம். காரணம் என்னென்னா வந்து இந்த இடத்தோட அமைப்பு அந்த மாதிரி இருக்குங்க. ஏன்னா இது மெயின் ரோடு, காரசேரிலேருந்து கருங்குளம் வரக்கூடிய ரோடு. அந்த ரோட்டில் வந்து அஞ்சூறு மீட்டர், அதுவும் வண்டியெல்லாம் போகும். உள்ள அங்கே உள்பகுதியில் வந்து கிறிஸ்டல் வச்சுருக்கனால வந்து டாரஸ் எல்லாம் அதிகமாக போய் வரக்கூடிய ரோடுனால வந்து உங்களுக்கு ரோடு வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கருக்கு வந்து பன்னிரெண்டு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபா கேட்காங்க. விலையை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம், நெகோஷியபிள் தான். ஸோ தேவையானால் கால் பண்ணுங்க. Okay, thank you.